மயிலாடுதுறையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை மற்றும் தேசிய பசுமைப்படை இணைந்து நடத்திய கண்காட்சி ஐம்பத்தி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். மயிலாடுதுறை தருமபுர ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையும் தேசிய பசுமைப்படையும் இணைந்து நடத்திய பள்ளிகளுக்கு இடையேயான கண்காட்சி நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள ஐம்பத்தி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு காலநிலை மாற்றம், நெகிழி ஒழிப்பு, புவி வெப்பமயமாதல், சுற்றுச்சூழல் மாசுபடுதல், இயற்கை உணவுகளை பயன்படுத்துதல், பாரம்பரிய உணவு முறையை ஊக்குவித்தல் உள்ளிட்ட கருப்பொருள்களில் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். பங்கேற்ற ஐம்பத்தி ஐந்து பள்ளிகளுக்கும் பங்கேற்பு தொகையாக தலா ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் முதல் மூன்று இடங்களை பெற்ற பள்ளிகளுக்கான தரங்கம்பாடி தூயா தெரசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய், சீர்காழி ஷியாமளா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி இரண்டாம் பரிசாக எட்டாயிரம் ரூபாய், நீடூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மூன்றாம் இடத்தை பிடித்து ஏழாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு பெற்றன. அதுமட்டுமின்றி பத்து பள்ளிகளுக்கு ஊக்க பரிசாக ஆயிரம் வீதம் பத்தாயிரம் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.